அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த பாரத் அரிசி என்ற பெயரில் சில்லறை சந்தையில் ரூபாய் 29க்கு ஒரு கிலோ அரிசி விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தொடங்கி வைத்தார். கடந்த சில மாதங்களாக அரிசியின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாரத் அரிசி என்ற பெயரில் மலிவு விலையில் அரிசி விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவு செய்தது. இத்திட்டத்தின் தொடக்க விழா தலைநகர் டெல்லியில் நடைபெற்றது. இதில் மத்திய உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து 5 பயனாளிகளுக்கு தலா 5 கிலோ அரிசி பாக்கெட்டுகளை வழங்கினார். ஏற்கனவே பாரத் ஆட்டா என்ற பெயரில் மலிவு விலையில் கோதுமை மாவு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் பாரத் பருப்பு என்ற பெயரில் ரூபாய் 60க்கு 1 கிலோ வெள்ளை கொண்டை கடலையும் சில்லறை விற்பனை சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் தற்போது மானிய விலையில் அரிசி விற்பனையும் தொடங்கப்பட்டுள்ளது. பாரத் அரிசி கிலோ ரூபாய் 29 விலையில் 5 கிலோ மற்றும் 10 கிலோ பாக்கெட்டுகளில் விற்பனை தொடங்கியுள்ளது.